என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியுமாட்டி? அப்படிதான் இந்த ஒன்றும் இல்லாத குடும்பம். என்னதான் ஆசைப்பட்டு கோடீஸ்வர சம்பந்தத்தை தேடி தேடி அலைஞ்சாலும் இந்த கல்யாணம் ஒருபோதும் நடக்காது. அந்த ஒன்றும் இல்லாத வீட்டில் வந்த முல்லை கோடீஸ்வரியாக முடியாது. அப்படி நான் ஆகவும் விட மாட்டேன். ஆமா ஆமா, நீ இப்படி தனியாகவே புலம்பிட்டு கிடக்க வேண்டியதான். அங்கே நிச்சயம் கல்யாணம்னு ஒன்று ஒன்றா செஞ்சிட்டு இருக்காங்க. நீ தேவையில்லாமல் இங்கே கடந்து புலம்பிட்டு கிடக்க. போகிற போக்க பார்த்தா நீயும் நானும் சேர்ந்து போய் கல்யாணத்துக்கு நாலு அச்சதையை தூவி விட்டுட்டு தான் வருவோம்னு நினைக்கேன். அடி மூடடி வாய. ஏதாவது பனாயில் கினாயில் இருந்தால் எடுத்து வாயை கழுவு. கல்யாணம் நடக்குதான் கல்யாணம். அந்த முல்லைக்கு பேரை பாரு, முல்லை மல்லின்னு வைக்கிறாளுங்க. அக்காளும் தங்கச்சியும் லேசுப்பட்டவளுக்கு இல்லை. நல்லா தேடி தேடி பணக்கார வீட்டு சம்பந்தமா பிடிச்சி அமைக்க போடுறாளுங்க. ஆ பாருமா, என்ன சாமர்த்தியம்! இந்த சாமர்த்தியம் எனக்கு இல்லை பாரு. நம்ம அம்புட்டு தூரம் சொல்லியும் மாப்பிள்ளையோட அக்காவை அம்புட்டு தூரம் கடுப்பேத்தியும் இந்த சம்மந்தம் எப்படி நடக்குது? எல்லாம் மாப்பிள்ளையால. மாப்பிள்ளை கட்டினா முல்லையை தான் கட்டு வேண்டாரா? இந்த ஒன்றும் இல்லாதவளுக்கு வந்த வாழ்வை பத்தியா? பாக்குறேன்டி பாக்குறேன். என்னை மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுங்கிறத நானும் பார்க்குறேன். ஆமாம், பெரிய சீமையில் இல்லாத அழகி. அப்படி அழகில் அவரும் மயங்கிட்டாரா? மயங்கி. என் மகன் நகை கண்ணு கவலை ஈடாவால. ஏதோ அவளுக்கு நேரம் நல்லா இருக்கு, நல்லா எல்லாம் கூடி வருது. ஆனால் இதெல்லாம் எம்பிட்டு நாளைக்கு? எல்லாம் சும்மா கொஞ்ச நாளைக்கு தான், ரொம்ப நாள் நிலைக்காதுட்டி. சரியா சொன்னம்மா, இந்த பணக்கார வீட்டுக்கெல்லாம் அவங்க செட் ஆக மாட்டாங்க. மாப்பிள்ளை வந்தால் தங்க கூட வசதி இல்லை, அந்த வீட்டில் போய் கண்ணு எடுக்க போகிறாங்க. சரியா சொன்னேன். முன்ன பின்ன நீட்டி படுக்க இடம் கிடையாது. அதெல்லாம் ஒரு வீடா? அங்கே போய் இந்த கோடீஸ்வர வீட்டை சம்மந்தம் பண்ண போகிறாங்களாம். பகல் கனவு கண்டுட்டு தெரியாளுங்க. எப்பார் பட்டாது இந்த கல்யாணத்தை தடுத்தே நிறுத்த வேண்டிய. ஐயா பணம் எது ரெடியாச்சாயா? ஏம்மா நானும் தெரிஞ்ச இடத்துல தான் சொல்லி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் இம்புட்டு பணங்கிறப்ப யோசிக்கிறாங்க. கம்பெனிலே லோன் எடுத்திருக்கேம்மா. அது வந்தால் முல்லைக்கு நகை எடுக்கவே சரியா இருக்கும். இதில் 5 ஸ்டார் ஹோட்டலில் நிச்சயம் எப்படி வைக்கிறதுன்னு தான் ஒரே யோசனையாக இருக்குது. நல்ல சம்மந்தம் ஐயா, அதான் விடவும் மனசு இல்லை. அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. புரியலன்னா எப்படி? நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி சம்மந்தம் பார்த்துருக்கணும். இப்படி பெரிய இடத்துல பார்த்தா இப்படி தான் நடக்கும். கேட்டா நீ கொஞ்சம் பேசாம இரு, நாங்கள் பேசிக்கிறோம். ஏங்க உங்களையே கேட்டா நம்ம எங்கே போகிறது? ஏற்கனவே லோன் எடுத்தாச்சு, மேற்கொண்டு அங்கே எங்கன்னு வட்டி கிட்டி வாங்கி வைக்காதீங்க. நாளை பின்ன உங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணி போயிட்டா அவன் நல்லா கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்வா. நீங்களும் நானும் தான் இங்கே திறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். சே அம்மா அண்ணனும் எப்படி கஷ்டப்படுறாங்க நம்மளால. நம்ம நிலைமையை சொல்லியும் இப்படி 5 ஸ்டார் ஹோட்டலில் கல்யாணம்னா நம்ம என்ன பண்ணுறது? இந்த கல்யாணத்தை பேசாம வேணானே சொல்லியிருக்கலாம். ஏம்மா நானும் ஒரு பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்க வாசி கையில் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம் ஒரு 5 லட்சம் வரைக்கும் இருக்குமா? அது யாருக்கு? அவளுக்கு கொடுப்பேன். மேற்கொண்டு ஏதாவது வேணுங்கிறதுக்கு தான் கேட்குறேன். ஆமாம், நீங்கள் எம்பிட்டு கொடுத்தாலும் கொட்டி வாரி அரைச்சாலும் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது கடுகளவு தான் இருக்கும். அது தெரியாமல் நீங்கள் 5 லட்சம் 5 லட்சம் என்னமோ பெருசாக சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் 5 லட்சம்லாம் உங்களுக்கு 5 ரூபா மாதிரி. அவங்க ஒன்றும் உங்களை மாதிரி பணம் காசு பார்க்காதவங்க கிடையாது. அனிதா போதும் நிறுத்து, பேசாமல் உள்ளே போக சொல்லிட்டேன். ஏன் நான் உங்கள் தங்கச்சி விஷயத்தில் தலையிடக்கூடாதுங்கிறீங்களா? என் தங்கச்சிக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட வந்து எங்கள் அம்மா ஒன்றும் கேட்கல, நீ உள்ளே போ. ஐயா அரவிந்த் வேணாயா விடு. நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்கம்மா. சும்மா தொட்டதுக்கெல்லாம் அவளுக்கு சப்பக்கட்டு வாங்கிக்கிட்டு இப்படியே விட்டு விட்டு தான் எப்படி என்னை எதிர்த்து பேசிட்டு தெரியா? என்னங்க நம்ம நல்லதுக்கு தானே சொன்னேன். நாளைக்கு நீங்கள் கடன் வாங்கி வச்சுட்டா யார் தலையில இருந்து விடியும்? ஒன்று உங்கள் தலையில விடியும், இல்லை என் தலையில விடியும்? உங்கள் தங்கச்சி ஜாலியாக புருஷன் வீட்டுக்கு போயிடுவா, நீங்கள் நடந்து உட்காந்து வாங்க வாங்கன்னு கடன் அடைக்கணும். எம்மா அண்ணே எனக்காக நீ அடிச்சுக்காதீங்கண்ணே, எனக்கு இந்த கல்யாணம்லாம் வேணாம், நான் படிக்கிறேன். அடியே கல்யாண பொண்ணுடி நீ, உன் வாயால் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லாத. அம்மா தலையை அடமானம் வச்சாலும் உனக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி விடுவேன். ஏம்மா முல்ல, உங்கள் அண்ணி பேசுறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு கல்யாணம் வேணாங்கன்னு அவசரமா பேசாதம்மா. அதெல்லாம் கல்யாணம் அண்ணன் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும், நீ கவலைப்படாம இரு. இல்லைண்ணே அண்ணி சொல்கிறதும் சரிதான், நம்ம நம்ம லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் சம்மந்தம் பார்த்துருக்கணும். இப்படி தேவையில்லாமல் போய் மாட்டி இருக்கக்கூடாது. ஏண்டி நம்ம கையில் என்னடி இருக்கு? எல்லாம் இந்த கடவுள் போட்டு முடிச்சிட்டி. அவன் யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்கானோ அங்கங்கே தான் சேரும். அவனுக்கு தெரியாதுடி யாரு கோடீஸ்வரன், யார் ஏழை பாலன்னு, யாருக்கு எங்கே பொருந்தும்னு தெரிஞ்சு அவன் அங்கே போட்டிருப்பாண்டி கணக்கு. ஏம்மா என்னால் தானம்மா எல்லாரும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் கடந்து பணத்தை கலையிறீங்க. அண்ணன் பாவம் ஊருப்பட்ட கடனில் இருக்கு, இதோட எனக்கும் சேர்த்து கடன் வாங்கணுங்குது. அக்கா வேற ஒரு பக்கம் கடனை கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கா. இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? நமக்கு ஏற்ற மாதிரி எங்கேயோ கட்டி வச்சா நான் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு கிடப்பேன்ல. உள்ளூர்லேயே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு கட்டி கொடுத்துருமா, தேவையில்லாமல் இப்படி கஷ்டப்படாத. இதை தான் நானும் சொன்னேன். இதில் என்ன தப்பு? உள்ள புத்திசாலி பொண்ணு புரிஞ்சுக்கிட்டா, உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. உன்னை வாயை மூடிக்கிட்டு உள்ள போன்னு சொன்னேன். இல்லை இங்கே நடக்கிறதே வேற. உள்ள அண்ணன் நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாதுமா. கல்யாண பொண்ணு இப்படி முகத்தை எப்படி சோகமாக வச்சுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? நல்லா சிரிச்ச மாதிரி வை பாப்போம். அண்ணே நீ ஆசைப்படுற மாதிரி இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன். அவங்க என்ன இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல் தானே சொல்லியிருக்காங்க. எப்படியாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்ல மண்டபமாக பார்த்து நிச்சயத்தை நடத்திடுவோம். நீ ஒன்றும் கவலைப்படாத.
அதுக்கு அவசியமே இல்லை.
அரே மல்லிகா வா, எப்போ வந்த? வரேன் ஒரு ஃபோன் கூட பண்ணலையே.
என்ன ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போலான்னு உடனே வந்தேன்.
அப்படியா மல்லிகா, என்ன விஷயம்?
என்ன எல்லாம் நல்ல விஷயம்தான். கல்யாண பொண்ணு ஏன் இப்படி முகம் உம்முன்னு இருக்கு, வாடி போயிருக்க? வந்தவங்கள ஒரு வார்த்தை வான்னு கூட கூப்பிடலையே.
வாங்கக்கா.
வரோம் வரோம். ஏன் பொண்ணு இப்படி சோகத்துல இருக்கு?
அது ஒன்றும் இல்லை மல்லிகா, இந்த நிச்சயத்துக்கு ரொம்ப செலவாகுதுன்னு நினச்சி கொஞ்சம் கவலை இல்லை இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு இப்போ தான் சொல்லி புரிய வச்சிருக்கேன். நீயும் ஒன்றும் பணம் தேடி அலையாதம்மா, நான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நல்ல இடமா இருக்குது, முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரித்து செஞ்சிருவோம். 2-3 பக்கம் இன்னைக்கு பதில் சொல்கிறேன்னு இருக்காங்க பணத்துக்கு. என்ன முடிவுன்னு கேட்டுட்டு பார்த்துக்குவோம்.
என்ன அந்த கவலை இனி உனக்கு வேணாம்.
ஏன்?
நீ பணத்தை ஏதோ அரேஞ்ச் பண்ணிட்டியா? அப்படியே இருந்தாலும் சொல்லு, நான் உனக்கு கடனாக வாங்கிக்கிட்டு பொறுமையாக கொடுத்துட்றேன்.
என்ன அதெல்லாம் இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல கல்யாணத்தை 5 ஸ்டார் ஹோட்டல்ல பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம்
எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோயில்ல பண்ணா போதும்னு சொல்லிட்டாங்க.
நெசமாவாடி மல்லிகா சொல்ற?
ஏம்மா நான் நெசமாம சொல்றேன், உங்ககிட்ட என்ன பொய்யா சொல்ல போறேன்? இந்த விஷயத்த நேர்ல சொல்லி உங்க முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்க்கணும்னு அப்படி ஓடி வந்தேன்.
மல்லிகா என்ன திடீர்னு?
என்ன எல்லாம் நம்மளுக்கு நல்லதா தானே நடக்கும், கடவுள் நம்மளை கைவிடல.
அடியே மல்லிகா, உன் ஒத்த சொல்லி எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குடி. பணம் இல்லாத நேரத்தில் எப்படா இந்த நிச்சயத்தை நடத்துறதுன்னு நினச்சி மனசு கடந்து 2 நாளாக பாடாப்பட்டுட்டு கிடந்துச்சு. சம்பந்தத்தை விடவும் முடியல, வச்சுக்கவும் முடியல. புலிவால் பிடிச்ச கதையா இருக்கேன்னு நினச்சி புலம்பிட்டு கிடந்தேன். இப்போ தாண்டி கொஞ்சமாவது மனசு நிம்மதியா இருக்கு.
என்ன முல்ல, இம்புட்டு நேரம் ஃபியூஸ் போன பல்பு மாதிரி இருந்த, இப்ப 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி பிரகாசமா இருக்க உன் முகம்.
போங்கக்கா.
என்ன வெக்கமா? ஆஹா, இதை நான் முல்லைக்கிட்ட இம்புட்டு நாள் பார்த்ததே இல்லையே, எனக்கெல்லாம் வந்துருச்சு.
போங்க. சரி மல்லிகா, அப்போ நான் கோயிலில் போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்குறேன். அப்படியே சாப்பாடுக்கும் நல்ல ஹோட்டலாக பார்த்து சொல்லிடு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. ம் சரி, போயிட்டு வா.
ஏக்கா நீங்க பேசிட்டு இருங்க, நான் ஒரு எட்டு முல்லையை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிடி, சீக்கிரம் போயிட்டு வா, பொழுதோட வீடு போய் சேரணும். ஆ போகலாம்க்கா, போகலாம், பொறுமையாக போகலாம், நீங்கள் பேசிட்டு வாங்க.
மல்லிகா இருமா, குடிக்க ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி வாங்க.
கல்யாணம் முடிவானதெல்லாம் சரிதான், நிச்சயம் கோயிலில் நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. எப்படி திடீர்னு இப்படி மாறினாங்க? அம்மா சொன்ன மாதிரி கடவுள் தான் நம்மளை காப்பாத்திருக்காரு.
காப்பாத்துனது ஒன்றும் கடவுள் இல்லை,
அப்புறம்
வேற யாரு? கதிரவன் தான் ஓ ஆளு.
ஏக்கா என்ன சொல்றீங்க?
அடியே என்னடி ஒன்றும் தெரியாம கேட்குற? இன்னும் அவர் உனக்கு ஃபோன் அடிச்சு ஒன்றும் சொல்லலையா?
அது வந்து
என்ன வந்து போயின்னுக்கிட்டு?
இல்லைக்கா, 2 நாளாக நான் ஒரு ஃபோனையே எடுக்கலை.
சரியா போச்சு போ. ஏண்டி கட்டிக்க போறவர் ஃபோன் பண்ண எடுத்து பேசுறது இல்லையா?
இல்லைக்கா, நானே கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேனா, இப்படி 5 ஸ்டார் ஹோட்டலில் நிச்சயம் வைக்க சொல்லிட்டாங்க, என்னடா பண்ணுறது, இந்த கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்னு, அதான் ஃபோன் ஒன்றும் எடுக்கலை.
ஆமாம் போடி, அதான் மனுஷன் எனக்கு ஃபோன் அடிச்சாரோ?
ஏக்கா என்ன சொல்கிறீங்க? அவர் உங்களுக்கு ஃபோன் அடிச்சாரா?
ஆமா, நீ 2 நாளா ஃபோன் எடுக்கலன்னா அவருக்கு பயமா இருக்காதா? நேர்ல கூட சரியா பேசலையாமே, அதான் எனக்கு ஃபோன் அடிச்சாரு.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? அவங்க அக்கா இங்க வந்து என்ன பேசுச்சோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ஏக்கா அவர் கோவப்பட்டிருப்பாரே.
படுட்டும் டி, அதனால என்ன? யார் தப்பு பண்ணாலும் கோவப்பட வேண்டியதா. கோவப்பட்டது மட்டும் இல்லடி, இம்புட்டு நல்ல விஷயம் நடந்ததுக்கு காரணமே அவர்தான்.
என்னக்கா சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அடியே, நம்ம வீட்டு ஆளுங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளை அறிவாளித்தனமா ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு.
ஏக்கா நீங்கள் சொன்னதை கேட்டு வீட்டில் போய் சண்டை எதுவும் எடுத்துட்டாரோ? அவங்க எல்லாரும் நம்மளை பற்றி என்னக்கா நினைப்பாங்க?
நான் கூட அப்படிதான் நினைச்சேன். ஆனா உன் ஆளு புத்திசாலிடி.
ஏங்கா?
அவரு நேரா போய் ஏன் இப்படி பண்ணீங்க, அவங்க பாவம், அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்கலையா.
பிறகு?
நான் என் நிச்சயத்தை கோயிலில் வைக்கணும்னு ஆசைப்படுறேன். சாமிகிட்ட எனக்கு ஒரு வேண்டுதல் கூட இருக்கு. அதனால எனக்கும் என் முல்லைக்கும் கோயிலே நிச்சயத்தை பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் எந்த கோயில்ல?
எந்த கோயில்க்கா?
நீயும் அவரும் முத முதல்ல பாத்தீங்கல்ல, அதான் நான் கூட ஒன்று அழைச்சிட்டு போனேனே, அதே கோயிலுக்கு தான்.
அக்கா நெசமாவா?
ஆமாண்டி, மாப்பிள்ளையோட அப்பா வீட்டுக்கு வந்தப்ப அப்படிதான் சொன்னாரு. பத்தியா, உனக்கு நல்ல புத்திசாலியான புருஷன் தான் கிடைச்சிருக்காருப்போ, நீ தப்பிச்சுக்குவாடி. நம்ம வீட்டையும் சொல்லல, உன்னையும் சொல்லல, நம்ம கஷ்டத்தையும் சொல்லல. அவர் அவ்வளோ அறிவாளித்தனமா அவரையே அவர் சொல்லிக்கிட்டு வேலையை முடிச்சிட்டாரு பத்தியா. வீட்லயும் சாமி விஷயம்னு சொன்னோன்னே யாரும் மறுப்பு சொல்லலையா, அப்படியே செய்யலான்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க.
அக்கா ஒருவேளை அவர் நெசமாவே என்னை பார்த்தப்ப வேண்டியிருப்பாரோ?
அடியாத்தி, அப்படி கூட இருக்குமா? அது என்ன கதைன்னு எனக்கு எப்படி அர்த்தம் தெரியும்? நீ உன் ஆளுகிட்டே ஃபோனை போட்டு கேட்டுக்க. அதை கேட்டுட்டு அப்புறமா எனக்கு சொல்லு, சரியா?
போங்கக்கா.
பாரு வெக்கத்தை. சரி சரி, 2 நாளாக பேசலங்கிற, ஃபோன் பண்ணி பண்ணி அவர் அலுத்து போயிருப்பாரு. நீ ஒரு ஃபோனை போட்டு என்ன ஏதுன்னு பேசிருமா.
ம் ம்.
பேசு. என்ன ஊ ஊன்ட்டு நிற்கிறவ? ஓ, நான் இங்கே இருக்கணும்.
ஏக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
சரி சரி, புரியுது புரியுது. நான் வெளியே போயிடுறேன். நீ தாராளமாக பொறுமையாக உன் ஆள்கிட்ட எம்புட்டு நேரம் வேணா பேசு. சரி அக்கா வரேன். வேற ஏதாவதுனாலும் எனக்கு ஃபோனை போடு.
ஆ சரிக்கா.